ranipet மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடல் பகுதியில் உள்ள குந்தாகி மகரிஷிக்கு பெருமாள் தானே முன்வந்து நில உலகில் மனிதர்களால் தரிசிக்க முடியாத விண்ணுலகில் காட்சியளிக்கின்ற நூற்று ஏழாவது திவ்ய ஸ்தலமாக விளங்கும் திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் பல வண்ண மூலிகைகள் மற்றும் திரவியங்கள் கொண்டு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அதிகாலை நான்கு மணி அளவில் பல்வேறு வகையான வண்ண மலர்கள் கொண்டு உற்சவர் பரமபதநாதருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சொர்க்கவாசல் கதவுகள் திறக்கப்பட்டு சுவாமிகளுக்கு பல்வேறு வகையான மங்கள சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் ranipet மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அதிகாலை முதல் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மனமுருக வேண்டி வழிபட்டனர்.